அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, செங்காந்தள் மலர் மூலிகை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மலர் தமிழ்நாட்டினுடைய தேசிய மலராகும். இந்த செங்காந்தள் மலருடைய கிழங்கு அடியில் இருக்கும். இதுக்கு அடியில் மண்ணுக்கடியில் இந்த கிழங்கு புற்றுநோய், அதாவது இரத்த புற்றுநோய், லுக்கீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தது இந்த செங்காந்தள் மலருடைய கிழங்கு. மருத்துவத்திற்கு பெரும் பயன்படக்கூடியது இந்த செங்காந்தள் மலர். இது ஒரு தனித்து வளராது, இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. ஏதாவது ஒரு நூனா மஞ்சனத்தி போன்ற தாவரத்தில் ஒட்டு தாவரமாக வளர்ந்து கொடி போல வளரக்கூடியது இந்த செங்காந்தள் மலர். இது அடியில் காணப்படும், மண்ணுக்கு அடியில் ஒரு அரை அடியில் கிழங்கு வகை காணப்படும், ஒரு கிழங்கு போன்று காணப்படும். இந்த கிழங்கை நமது விவசாயிகள் சேகரித்து மருந்து கம்பெனிகளுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. இந்த மருந்து புற்றுநோய் முதலிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது மூலிகை செங்காந்தள் மலர். இது தமிழ்நாட்டினுடைய தேசிய மலரும் ஆகும்.